Hello friends, welcome to our Jesus nursery garden. எங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா hybiscus கலெக்ஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். hybiscus கலெக்ஷன்லேயே செம்பருத்தி பூக்கள்லேயே பார்த்தீங்கன்னா நார்மல் ஹைப்ரிட் வெரைட்டிலேருந்து எக்ஸாக்டிக் வெரைட்டி வரைக்கும் பார்க்க போகிறோங்க. அதில் நார்மல் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஒயிட், பிங்க் மூணு இருக்குங்க. எக்ஸாக்டிக் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா red and yellow, golden red white, pink white, pure pink and also the white, milk white hibiscus. அதாவது சென்டரில் எந்த கலருமே வராமல் ஃபுல் பியூர் ஒயிட்டாக பூக்கக்கூடிய ஒரு செம்பருத்தி பூ ரகங்க. அதுவும் ஸ்டாக் இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு ஃப்ளவர்ஸும் தனியாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் hybiscus தாங்க. நார்மல் ஹைபிஸ்கஸ்னால் நாட்டு செம்பருத்தி கிடையாதுங்க. ஹைப்ரிட் வெரைட்டிலேயே கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு செம்பருத்தி பூ கலெக்ஷன் தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூவோட ஸ்பெஷல் என்னென்னா ஃபுல் ரெட்டுலேயும், அதாவது வெல்வெட் ரெட் கலருங்க, நார்மல் ரெட் கிடையாது, வெல்வெட் ரெட் கலர்லேயும் அடியிலே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடில் கோல்டன் எல்லோவும் வரக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹைப்ரிட் hybiscus தாங்க இது. இது நம்மள்ட்ட ஸ்டாக் வந்துருங்க. இது நம்ம நாட்டு செம்பருத்தி மாதிரி அழகாக பூக்குதுங்க. அடுத்ததாக பார்க்குறது எக்ஸாக்டிக் வெரைட்டியில் ஒரு ஃப்ளவர் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டிக் ஃப்ளவர்ஸ்லேயே பிக் சைஸ் ஃப்ளவருங்க. அதாவது பாருங்கள், நம்ம கை அகலத்தை விட பெருசாக வரக்கூடிய ஒரு செம்பருத்தி பூச்செடி. கையே மறைச்சிருக்கும், உள்ள கை வச்சு கையை மறைக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு பூக்கக்கூடிய ஒரு எக்ஸாக்டிவ் வெரைட்டிங்க. இது கோல்டன் எல்லோ கலரில் சென்ட்ரல் ரெட்டும் ரெட்டுக்கு மேலே ஆரஞ்சு கலரும் ஷேடு வரக்கூடிய ஒரு அற்புதமான பூ வெரைட்டிங்க. நம்ம அழகுக்கோசரம் வீட்டில் ஃபுல்லாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க, சாமி படத்துக்கு வைக்கணும்னு நினைக்கிறவங்க, பூ டெய்லி ரெண்டு ரெண்டு பூ பூத்துட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு இல்லைங்காத டெய்லி ரெண்டு பூ மூணு பூ பூத்துக்கிட்டே இருக்கும். பூவும் கொத்து கொத்தாக வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு அஸ்வினி பூச்சி தொந்தரவு இருக்குது, மழை காலத்தில் செடி வரமாட்டேங்குது, கம்ப்ளைண்ட் எதுவுமே இந்த வெரைட்டியில் வராதுங்க. நல்ல வெயில் படுற இடமா நட்டு வச்சு தண்ணி லெவலாக கொடுத்தீங்கனாலே போதும், நல்ல பூ பூக்குங்க. இதுக்கு உரம் எருவும் தனியாக கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நார்மல் ஹைப்ரிட் கலரில் பூக்கக்கூடிய பிங்க் செம்பருத்தி பற்றி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க் கலர்லேயும், அதாவது rose கலர்லேயும் நடுவில் மட்டும் சிகப்பு கலர் வெல்வெட் ரெட் கலர் வரக்கூடிய ஒரு செம்பருத்தி வெரைட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பஞ்சஸாக பூக்கக்கூடியதாங்க, அதாவது கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 இதழ்கள் மட்டுமே கொண்டு அழகாக விரியக்கூடிய ஒரு செம்பருத்தி பூராங்க. இதுலேயும் பாருங்கள், மட்டும் எந்த அளவுக்கு எடுத்துருக்காங்க. அடுத்த மட்டும் செடி பார்த்தீங்கன்னா ஒரு அடி தான் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு மொட்டு பூ எல்லாம் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இந்த rose கலர்லேயே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டிக் வெரைட்டி பற்றி பார்க்கலாங்க. எக்ஸாக்டிக் வெரைட்டி என்னன்னு பாருங்களா, டிஃப்ரென்ஸ் பாருங்க, நல்லாவே தெரியும் பாருங்கள். நார்மல் வெரைட்டி வெறும் rose ரெட் மட்டும் இருந்தது. இதில் பாருங்கள் மில்க் ஷேட், அதாவது rose மில்க் ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லக்கூடிய இது மில்க்கு rose red மூணு மிக்ஸ் ஆகி பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலர் தாங்க, எக்ஸாட்டிக் கலர்லேயே. இது பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் மெஜாரிட்டி விரும்புகிறவங்க இந்த கலர்ஸ் வைக்கலாம், செம்மையாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நரம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரி வரியாக ஒயிட் லைன் மாதிரியே வரும் பாருங்கள். எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? நேச்சராக அப்படியே நேச்சராக பார்க்குற மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி அழகான பூக்கள்லாம் வீட்டுக்கு வைக்கும்போது நம்மளோட கண் திருஷ்டி கண்ணொம்பல் எல்லாமே தன்னால் நீங்கி நம்மளோட பார்வையெல்லாம் இது பக்கம் திரும்பி நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் hybiscus சொன்னோம் இல்லைங்களா, அந்த பூ தாங்க. சென்டரில் எந்த கலருமே வராது பாருங்கள். சென்டரில் எந்த கலருமே வராது, பியூர் ஒயிட்டில் வரக்கூடியதுங்க. இந்த மாதிரி செம்பருத்தியாக இருக்குது. அடுத்து எக்ஸைட்டிவ் வெரைட்டியில் எல்லோ கலரில் பார்க்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா? பூ பார்க்கும்போதே எவ்வளோ ஆசையாக இருக்குது. அதில் மகரந்தத்தோட இதழ்களை பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக ஃபுல்லாக மஞ்சள் இதழ் மகரந்தம் வந்து மேலே மட்டும் அஞ்சே அஞ்சு சிகப்பு கலரில் பொட்டு வச்ச மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பியூர் எல்லோ, பியூரஸ்ட் எல்லோவில் அதில் லைன் பாருங்கள், ஒயிட் லைன் எந்த அளவுக்கு ஃபுல்லாக வருது பாருங்கள். இது உள்ள வெல்வெட் பிங்க்கு, வெல்வெட் ரெட்டு கிடையாது, வெல்வெட் பிங்க்கு, அதில் மிக்ஸ்டு ஒயிட். எந்த அளவுக்கு அப்படி அட்டகாசமாக கலர் மிக்சிங் ஆகிருக்கு பாருங்கள். இந்த செம்பருத்தி ஸ்டாக் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பியூர் ஒயிட்டு, ரெட்டுலேயே அடுக்கு ரோஜாப்பூ மாதிரி பெருசாக பூக்கக்கூடியது, வெல்வெட் ரெட்டு, rose colour, ரோஸ்லேயே orange mix ஆன கலர், இந்த மாதிரி எல்லா செம்பருத்தி வந்திருக்குங்க. குறைஞ்சது ஒரு 150 செம்பருத்தி வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் வீடியோஸு, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க செம்பருத்தி பூவிலே வெவ்வேறு கலர் தேவைங்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. டெய்லி போக போக ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. வேணுங்கிறத சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thanks for வாட்சிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.